siragadikka aasai serial ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்வதி ஆண்டியும் சிவனும் வீட்டுக்குள்ளாரையே டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து இந்த சிந்தாமணியும் விஜயாவும் வராங்க. பார்த்துட்டு என்ன இப்படி ஆடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் நாங்கள் சந்தோஷமா இருந்தால் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்ட உடனே, நீ எக்கோலமாக கேட்டுப்போ, நான் இனிமேக்கெல்லாம் உன்னை பற்றி எதுவும் பேசுறதில்ல, நான் வந்த விஷயமே வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி, ரவி, நீத்து இவங்களோட பிரச்சனையை தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்வதி ஆண்டி கிட்ட இந்த விஜயா சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ விஜயா மட்டும் என்ன செய்ய முடியும், இதெல்லாம் தப்பாச்சே அப்படின்னு தானே சொல்ல முடியும். இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம மீனாவோட பூக்கடை ஓப்பனிங் ஃபங்க்ஷனை தான் நேராக நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளாரியே ஒரு சின்னதாக ஒரு கடை மாதிரி போட்டிருக்காங்களாட்டுக்கு, அது ஓப்பனிங் பண்ணுறாங்களாட்டுக்கு இன்னைக்கு. ஸோ அதுக்காக எல்லாருமே வந்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மீனாவோட அம்மா, தங்கச்சி, தம்பி இவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை, விஜயா, மனோஜ், ரவி எல்லாருமே வந்திருக்கிறாங்க. நம்ம ரவி எப்படியும் ஸ்ருதி இங்கே வருவா, ஸ்ருதி கிட்ட பேசி சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி வரவே இல்லை. இந்த பக்கம் நம்ம முத்துவுக்கு பாட்டி வீடியோ காலில் வந்து பேசுகிறாங்க. என்னால் வர முடியல, இங்கே ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் மேனேஜருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேனேஜர் வந்த உடனே கடையை ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்ருதி கடைசியாக மீனாவுக்கு ஃபோன் பண்ணி, இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வராங்க, அதனால் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் வந்து நம்ம ரவியோட பிளான் எல்லாமே ஃபெயில் ஆகிடுது. கொஞ்ச நேரத்தில் ரோஹிணி அங்கே என்ட்ரி கொடுக்குறாங்க. ரோஹிணி வந்த உடனே நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லி எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு காரணம் இருக்குது, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்தில் மேனேஜர் அங்கே வராரு. மேனேஜர் வந்த உடனே பூக்கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.